பழமொழிகளும் அதன் அர்த்தங்களும். பழமொழி என்பது ஏதாவது ஒரு செய்கையை குறிக்கவோ ஒரு செயலுக்கு விளக்கம் தரவோ சொல்லப்படுகிறது. பழமொழிகள் அனுபவத்துடன் சேர்த்து அறிவுரையும் சொல்லும். இன்று நாம் பழமொழிகளின் அர்த்தங்களைப் பற்றி பேசப் போகிறோம். பழமொழிகள் நம் வாழ்க்கையில் பயனுள்ள அறிவுரைகளை வழங்குகின்றன. பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க என்ற பழமொழி பொருள்: மணமான பின் பதினாறு குழந்தைகளை பெற்று வளமான வாழ்க்கை வாழ வேண்டும் என ஆசீர்வாதம் செய்வார்கள். உண்மையான பொருள், வாழ்க்கையில் பதினாறு வகையான செல்வங்களை அடைய வேண்டும் என்பதை குறிக்கிறது. இது உடல் ஆரோக்கியம், நல்ல கல்வி, தீதற்ற செல்வம், நிறைந்த தானியம், ஒப்பற்ற அழகு, அழியா புகழ், சிறந்த பெருமை, சீரான இளமை, நுண்ணிய அறிவு, குழந்தை செல்வம், நல்ல வலிமை, மனத்தில் துணிவு, நீண்ட வாழ்நாள், எடுத்த காரியத்தில் வெற்றி, நல்விதி மற்றும் நல்ல நண்பர்கள் பெற்று வளமாக வாழுங்கள் என்று பொருள். இந்த பழமொழி நம் வாழ்வில் வெற்றியை அடைய உதவும் வழிகாட்டியாக இருக்கிறது. அனைவரும் இந்த செல்வங்களை அடைந்து வளமான வாழ்க்கையை வாழ வேண்டும்.